நேற்று மத்தியானத்துலேருந்து ஒரு மீம் வந்து பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பரிதாபங்கள் கோபி சுதாகர் ரெண்டு பேரும் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து வடக்கிலிருந்து இங்கே வர்ற தொழிலாளர்கள் எவ்வளவு சா கம்மி சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப காமெடியாக சொல்லியிருப்பாங்க. அது அப்போவே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த மீமை எடுத்து போட்டு நம்ம ஆளுங்க புதுசாக டைலாக் போடுறாங்க. என்னென்னா, நாங்கள்லாம் உங்கள் ஊரில் வந்து வேலை செஞ்சதுனால எங்களுக்கு அறிவு வந்துருச்சு அப்படின்னு அதில் ஒருத்தர் சொல்கிறாரு. என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டினுடைய தேர்தல் முடிவுகள் என்னவாக இருக்குங்கிறத நம்ம ஏற்கனவே தெரிஞ்சது தான். ஏன்னா தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகள், அது முப்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று திமுக கூட்டணி வெல்லுங்கிறதுல எந்த சந்தேகமும் யாருக்கும் இல்லை. ஏன்னா தமிழகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நீண்ட காலமாக ஒரு பிஜேபி எதிர்ப்பு சிந்தனை இருக்குது. அது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பெரும்பாலும் வந்து இந்த தேர்தல் முடிவுகளோட ஒத்துப்போகும் அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத கருத்தாக இருந்துச்சு. இந்த எக்ஸிட் போல்லாம் கூட கிட்டத்தட்ட அதை தான் சொன்னுச்சு. ஆனால் இந்த எக்ஸிட் போல் எவன்லாம் போட்டானோ அவ்வளோ பேரும் தூக்கு மாட்டி தூங்கலாம். அவ்வளவு பெரிய பதட்டத்தை இங்கே ஏற்படுத்தி விட்டாங்க. அதுக்கும் இந்த தேர்தல் முடிவுகளுக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயிருச்சு. இதில் வந்து ஒருத்தர் உட்காந்து நேரலையில் அழுத காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இது வந்து ரொம்ப அநியாயமானது. நீங்கள் பணத்தை வாங்கிட்டு தேர்தல் முடிவுகளை அப்படியே மாற்றி சொல்கிறது இருக்குல்ல, அந்த ஒரு நாள் முன்ன பின்ன தான் இருக்குது. இப்போ நம்ம சொன்னோம்னா இது நம்ம ஃபேட் அவுட் ஆகிடுவோங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அவ்வளோ பேரும் தப்பு தப்பான க முடிவுகளை வெளியிடும் பொழுது மக்கள் உங்கள் மேலே என்ன மரியாதை வச்சுருப்பாங்க? ஒரு ஒரு மூணு மாதம் கேப் இருக்குது, ஒரு ஆறு மாதம் கேப் இருக்குன்னா கூட மறந்துடுவான். சரி அன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னு தெரியலடா, ஏதோ நம்பர் சொன்னாங்கன்ட்டு போயிடுவான். நீங்கள் நேற்று ஒரு தகவல் சொல்கிறீங்க, அதுக்கு முற்றிலும் மாறாக மறுநாள் இன்னொன்று நடக்கும் பொழுது உங்கள் மேலே என்ன மரியாதை இருக்குங்க? அப்போ எக்ஸிட் போல் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய பேத்தல்ங்கிற ஒரு முடிவை நீங்கள் தொடர்ந்து ஏற்படுத்திகிட்டே இருக்கீங்க. அப்படி தான் ஏற்படுத்துச்சு ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய தேர்தல் முடிவுகளும் அவங்க சொன்னதுக்கு மாற அமைஞ்சுது. அதை விட்டுருங்க. தமிழ்நாட்டில் என்ன நடக்கும் அப்படின்னு நாங்கள் கணிச்சு வச்சுருந்தது பொய்யாகலை, ஓகே. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் என்னாகும்னு நாம் நினச்சது அப்படியே டோட்டலாக மாறினது தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த கோபி சுதாகர் மீம் நேத்திலேருந்து ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதை மையமாக வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இத்தனைக்கும் வந்து அந்த உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி அரசு எவ்வளவு முயற்சிகளை முன் வச்சாங்க. அங்கே கோயில்களை பயங்கரமாக கட்டி ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடிக்கு அரசு பணத்தை கொண்டு போய் அதுக்குள்ளே இறைச்சி ராமருக்கு கோயில் கட்டுறேன்னு சொல்லி அது வந்து ஏதோ இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக மாற்றி அன்னைக்கு வந்து அரசு விடுமுறையெல்லாம் விட்டு அந்த பகுதியில் அப்புறம் பல்வேறு மாநிலங்களில் இருக்கிற மிக முக்கியமான விஐபிகள்லாம் கொண்டு போய் அங்கே இறக்கி அதை ஏதோ ஒரு பெரிய இந்திரலோகத்து தேவேந்திரன் வந்து கூட அங்கே கலந்துக்கிட்டால் தான் அவங்க அவன் வாழ்க்கையில் வந்து முழுமை பெறுவாங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி எவ்வளோ தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்கன்னா முப்பத்தி மூணு, அதை விட அதிகமாக சமாஜ்வாடி பார்ட்டி ஜெயிச்சிருக்கு. இப்போ எங்கே போய் சொல்கிறது? அப்போ மக்களுடைய மனநிலை என்னவா இருக்குது அதை தான் சொல்ல வரேன். கோயில் அரசியலுக்கு ஒரு கும்பிடு அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. என்னென்னா, இப்போ நான் பல இடங்களுக்கு போகும்போது அந்த வட மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள்ட்ட நான் கேட்பேன். ஏன்னா அவங்க மேலே எனக்கு எப்போவுமே வந்து இங்கே வடக்கன் வடநாட்டன் அப்படி இப்படிலாம் சொன்னால் கூட நமக்கு வந்து குடும்பத்தை விட்டுட்டு இவ்வளவு பொறுப்போட இந்த வயசில் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறாங்களே, இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, அதுவும் இவ்வளவு குறைவான சம்பளத்துக்கு எந்த வேலை கொடுத்தாலும் அதை செய்கிறாங்களே அப்படிங்கிற என் என்னை அறியாமல் அவங்க மேலே ஒரு அன்பு எனக்கு உண்டு. அப்போ நான் விசாரிப்பேன், தம்பி என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? நம்ம தமிழில் பேசுகிறது அவங்க ஏதோ ஹிந்தியில் சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம பேசணும்னு வைங்களேன். அப்போது வந்து பல பேர் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்கேன், உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சொன்ன மாதிரி இவங்க ஊருக்கு போகும்பொழுது நம்ம ஊர் எப்படி இருக்குது, அந்த ஊர் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் கம்பேர் பண்ணி எங்கள் குடும்பத்தில் சொல்லி அது எப்படியோ ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதற்கப்புறமாவது ரொம்ப கவனமாக வந்து இந்த அரசு இருக்கணும். ஏன்னா இப்போ மக்கள் வெறுப்பை சம்பாரிச்சிட்டிங்க. நேற்று இன்னொரு ட்விட்டரில் ஒரு கருத்து கணிப்பு மாதிரி ஒன்று போயிட்டு இருந்தது. இப்போ தேர்தலில் தோற்றவங்களில் யாருடைய தோல்வியும் உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி அளிக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு பல பேர் வந்து ஸ்மிருதி இராணி பேரை தான் போட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்போ உங்கள் ஒரு கேஸ் சிலிண்டரை தூக்கி கொண்டு போய் வச்சுக்கிட்டு அன்றைக்கி நானூறுரூவா கேஸ் இருந்துச்சு. அதை வந்து ஒரு பயங்கரமாக பிரபகண்டா பண்ணி பெரிய போராட்டம் பண்ணி அப்படி தான் அவங்க அரசியலில் ஜெயிச்சு வந்தாங்க. இன்றைக்கி கேஸ் விலை ஏறி போச்சு, இவ்வளவு பெரிய விலைக்கு வந்தது, எங்களாலெல்லாம் வந்து தாங்கிக்க முடியலன்னு ஒரு பெண்மணி, அதுவும் வந்து பிஜேபி நிர்வாக கூட்டத்தில் நடக்கிற அந்த கூட்டத்தில் ஒரு பெண்மணி எந்திரிச்சு ஸ்மிருதி இராணிகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து ஒரு நாலு பேர் இருக்கோம், எங்களால் இந்த ஆயிரம் ரூபா பணம் கொடுத்து இந்த கேஸை வாங்க முடியல, அவ்வளவு சிரமப்படுறோம் நாங்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதற்கு அந்த அமைச்சர் பதிலே சொல்லலை, எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு ஓகே அப்படின்ட்டு வேற ஒரு செய்தியை பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதை வந்து மக்கள் கவனிச்சுட்டே இருந்திருக்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா பல பேர் இந்த ஸ்மிருதி இராணியுடைய தோல்வியை பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு பெண்மணி அவங்க வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெய் ஆஞ்சநேயான்னு சொல்லாதவங்க பாகிஸ்தானுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அவங்களுடைய தோல்வியும் இங்கே பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்போவுமே இடிப்பாரில்லா ஏமரா மன்னன்னு இங்கே திருக்குறள் சொல்கிற மாதிரி modi வந்து இவ்வளவு பெரிய வெற்றிக்கு பிறகு தான் செய்வதுதான் சரிங்கிற மாதிரி நடந்துக்கிட்டார் இல்லையா? இப்போ அதுக்கு ஒரு பிரேக்கு போட்டிருக்கு இந்த தேர்தல் முடிவுகள். எப்படியும் அவர் தான் பிரதமராக தொடர போகிறாரு. தன்னிச்சையாக இனிமேல் எந்த முடிவும் அவர் எடுக்க முடியாது. ஏன்னா பல பயங்கரமான முடிவுகள் எல்லாம் வந்து அதிரடியாக அவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து ஏதோ கிருஷ்ணர் கோயில் கட்ட போகிறேன், சீதை கோயில் கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கோயில் கட்டுவதில் தவறு இல்லை. ஏன்னா எப்படி வந்து காவல்துறைக்கு மக்கள் பணிந்து ரவுடிசம் பண்ணாமல் இருக்காங்களோ அந்த மாதிரி மனசாட்சி உள்ளவங்களாம் கடவுளுக்கு பயப்படுவான். கோயில் ஏற்கனவே இங்கே நிறைவாக இருக்குது. இந்தியாவில் நிறைய கோயில்கள் இருக்குது. எல்லாருமே கடவுளுக்கு பயந்து இருக்கான். கடவுளை நம்புகிறவர்கள் சொல்கிறேன் நான். ஓரளவுக்கு அநீதி பண்ணணும்னு நினைக்கும் பொழுது கூட அடடா நாளைக்கு இந்த பாவத்தை நம்ம சுமக்கணுமே அப்படின்லாம் நினைக்கிறேன். அதிலெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. கோயில் கட்டுங்க. ஆனால் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடியை அள்ளி கொண்டு போய் அதில் கட்டுறதுக்கு ஒரு அழகான தொழிற்சாலையை கட்டினீங்கன்னா ஆயிரக்கணக்கானவர்கள் பயன்பெறுவாங்க. நல்ல கல்லூரிகள் பள்ளிக்கூடங்களை கட்டினீங்கன்னா முக்கியமாக அந்த வட மாநிலங்களில் அது ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா பல இடங்களில் காட்டு மிராண்டித்தனமாக அவங்க நடக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் இங்கே ஓடி வர்ற பெரும் கூட்டத்தை பார்க்குறோம். தினந்தோறும் ரயிலில் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து இறங்குறாங்க. அங்கே வேலை வாய்ப்பு இல்லை. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு கோயிலில் வந்து பெரிய தொகையை கொண்டு போய் நீங்கள் இறைச்சிங்கன்னா அதனால் என்ன பயன்? இப்போ Annamalai கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. Annamalai யே ரொம்ப அடி காலி பண்ணுறாங்க நேத்திலேருந்து Annamalai யை. அவர் வந்து எடுத்த அந்த தன்னிச்சையான பல முடிவுகள், கட்சிக்குள் ஏற்படுத்திய பல குழப்பங்கள், இது எல்லாமே சேர்ந்து இந்த தோல்வியை அவர்கள் கட்சிக்காரர்களே கொண்டாடுறாங்க. நேற்று வந்து அறுதி பெரும்பான்மையில் பிஜேபி ஜெயிக்கலை, அவங்க கூட்டணி கட்சியோட தான் ஆட்சி அமைக்கணுங்கிற சூழ்நிலை. தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதியிலையும் காலி, முப்பத்தொம்போது தொகுதியிலையும் காலி. ஆனால் எச் ராஜா வந்து பிஜேபி ஆஃபீஸில் வெடி வெடித்து கொண்டாடுறாருன்னா அவர் மனசில் இந்த இதுக்காக கொண்டாடல. அவர் Annamalai போயிட்டார், Annamalai மீது இருந்த இமேஜ் போயிடுச்சுங்கிறது தான் அவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடினார். என்ன சொல்ல வர்றேன்னா, Annamalai கிட்ட வந்து இந்த ராமர் கோயில் கட்டினது சம்மந்தமாக கேள்வி கேட்கும்போது அவர் சொன்னார், பல பேர் திருப்பதியில் போய் கோடி கோடியாக உண்டியலில் போடுறான், இந்த கோயில் கட்டினோம்னா அந்த உண்டியல் வருமானம் அப்படியே உத்தரப்பிரதேசத்துக்கு போகும்ல, அதுக்காக பண்ணோம் அப்படின்னு சொன்னார். அப்போ பக்திக்காக அவங்க பண்ணல, உண்டியல் வருமானத்துக்காக ஒரு வேலையை பார்க்குறாங்க. இப்போ அங்கே உள்ள சிறுவர்கள் வந்து கோயில் வாசலில் கற்பூரம் விற்கிறது, பத்தி விற்கிறதுன்னு சொல்லிட்டு படிக்கிறதை விட்டுட்டு அப்படி போகிறாங்க. ஸோ அப்போது அரசு செய்ய வேண்டியது என்னங்கிறத உணர்ந்துட்டான். அதனால தான் உத்தரப்பிரதேசத்தில் அப்படி ஒரு படுதோல்வி பிஜேபி சந்திச்சிருக்கு. சரி, ஓகே, இந்த பக்கம் தமிழ்நாட்டில் நம்ம பேசினோம்னா நிஜமாக இந்த சரத்குமார் ராதிகா தான் ரொம்ப பாவமாக இருந்தது. ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, விருதுநகரில் ஒரு புகழ்பெற்ற மாரியம்மன் கோயில், அந்த கோயிலுக்கு யார் என்ன பிரார்த்தனையோடு போனால் கூட அது வந்து நிறைவேறணுங்கிற நம்பிக்கை மக்களுக்கு இருக்குது. இப்போ இவங்களுக்கு தெரியும் நம்ம தோற்று போயிடுவோம்னு. அப்படி இருக்கும்போது இவங்க அங்கே போய் அங்கே பிரதட்சணம் பண்ணி அந்த கோயில் பெருமையும் காலி பண்ணிட்டாங்க. இப்போ நாளைக்கு அந்த கோயிலுக்கு போகிறவன் என்ன பண்ணுவான்? ஏங்க சரத்குமார் அங்கே பிரதட்சணம் பண்ணியே ஒன்றும் நடக்கலைங்க, நம்ம எதுக்குங்க அந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சான்னு வைங்க. அப்போ புகழ்பெற்ற பல கோயில்களை கூட இவங்க போய் காலி பண்ணிடுறாங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு வேலை. எப்படியும் தெரியும் உங்களுக்கு, நாம் வந்து அங்கே ரெண்டாம் இடத்துலையோ மூன்றாம் இடத்துலையோ வரப்போகிறோம் அப்படிங்கிறது. இப்போ கடவுள் வந்து என்னத்தை மாற்றிடுவாருங்கிறது ஒன்று இருக்குல்ல. மக்கள்கிட்ட போக வேண்டியவர்கள் கடவுள்கிட்ட போய் என்ன பண்ண முடியும்? மக்கள் தான் உங்களுக்கு கடவுள். நீங்கள் அதை அதை புரியாமல் இங்கே வந்து உருண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன நடந்துடும்? சார் எப்போ எப்படி modi என்ன பண்ணாரோ அதை தான் இங்கே சரத்குமார் பண்ணுறாரு. குஷ்புவெல்லாம் வந்து இந்த தேர்தலில் ரொம்ப கவனமாக ஒதுங்கிட்டாங்க. அதுக்கு காரணம் நமக்கு சீட்டு கொடுக்கலையேங்கிற ஒரு ஆத்திரம். நல்ல வேலையாக இப்போ ஒரு வேளை குஷ்பு அங்கே இங்கே போய் இடம் கூடமாக பேசி வச்சுருந்தாங்கன்னா அதையும் பயங்கரமாக இன்றைக்கி ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. நல்ல வேலையை அவங்க தப்பிச்சாங்க. இதில் ரொம்ப பரிதாபத்துக்குரியவர் யாருன்னா விஜயதாரணின்னு காங்கிரஸில் இருந்த ஒரு முக்கியமான எம்எல்ஏ. அவங்க இந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு போய் பிஜேபியில் சேர்ந்தாங்க. கடைசியில் அங்கே சீட்டும் கொடுக்காம அந்த கட்சியும் தோற்று இப்போ கடைசியில் அவங்களுடைய எதிர்காலமெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தமிழிசை, நிஜமாகவே அவங்க தமிழ் வந்து இசை தான் அப்படி பேசுவாங்க. ஒரு கவர்னர் பதவியை, அவ்வளவு அற்புதமான ஒரு பதவியை அவங்க வந்து ரிசைன் பண்ணிவிட்டு நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம மத்திய அமைச்சராகிடலாம் அப்படிங்கிற கனவோடெல்லாம் இங்கே வந்தாங்க. நேற்றெல்லாம் ட்விட்டரில் அவங்க தமிழிசைகிட்ட பல பேர் கேள்வி கேட்குறாங்க. அம்மா அக்கா நீங்கள் வந்து இனிமேல் என்ன பண்ணுவீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. நல்ல வேளையாக அவங்களுக்கு ஒரு அரசியல் பக்குவம் இருக்குது, ஒரு பாரம்பரியம் இருக்குது. அதனால் ரொம்ப அவங்க வந்து முகத்தில் அவ ஒரு கோபம்லாம் இல்லை அவங்கள்ட்ட. ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அப்படிலாம் வந்து பல பேர் கேட்குறீங்க தம்பிகளா, நான் அப்படி எங்கேயும் போக மாட்டேன், ஒரு முழு நேர அரசியலில் ஈடுபடுவேன், நான் எவ்வளவு உச்ச பதவியும் பார்த்துட்டேன், அதனால் இனிமேல் என்ன இருக்குது, நான் மக்கள் பணியில் தொடர்ந்து ஈடுபடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் annamalai யினுடைய இந்த தோல்வியை பயங்கரமாக கொண்டாடிட்டாங்க நேற்று நாடு முழுக்க. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆட்டுக்கு வந்து மஞ்சளை தடவி அந்த ஆட்டை ஊர்வலமாக கொண்டு வராங்க. அந்த ஆடு பயங்கரமாக முழிக்குது. அதுகளுக்கு என்ன தெரியும், பார்லிமெண்ட் எலெக்ஷன் தெரியுமா, annamalai தோல்வி தெரியுமா, என்னடா இவ்வளோ கூட்டம் கூட்டமாக கட்டி நம்மளை எங்கேயோ கொண்டு போகிறாங்களேன்னு அது ஒரு பக்கம் பயந்து போய் நிற்க, அந்த ஆட்டுக்கு வந்து ஆட்டு முகத்தில் என்னென்னமோ காமிக்கிறாங்க. அந்த எலெக்ஷன் ரிசல்ட்லாம் கொண்டு காமிப்பாங்க போல இருக்குது பாருன்ட்டு அப்படி ஒரு கூட்டம் அந்த வெற்றியை கொண்டாடி பிரியாணிகளை போட்டு நேற்று பயங்கரமாக annamalai யினுடைய அந்த அந்த தோல்வியை வந்து பயங்கரமாக ரசித்து கொண்டாடிக்கிட்டு இருந்துச்சு. என்னென்னா எப்போவுமே ஒரு பதவிக்கு வர்றவங்க நாவடக்கம் ரொம்ப ரொம்ப தேவை. அவங்க வந்து இந்த பதவியில் நமக்கு நிரந்தரம்னு நினச்சிட்டு பேசுகிறது இருக்குல்ல, வாய்க்கு வந்ததை பேசும்பொழுது மக்கள், அதாவது அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் கூட அவர்கள் மீது வெறுப்படைகிறார்கள். இப்போ ஒரு எதிர்கட்சியை சேர்ந்தவர்களோ அல்லது உட்கட்சியில் நம்மால் பா நாம் பாதிக்கப்பட்டோம் அதனால் இவர் மீது வெறுப்பு காட்டணுங்கிறவங்களோ வேற. ஆனால் சாதாரண பொதுமக்கள் கூட ரொம்ப பேசுகிறாரு அவர் அப்படிங்கிற அளவுக்கு போயிருச்சு annamalai யினுடைய பேச்சு. ஆனால் பிஜேபி வந்து இன்றைக்கி பத்து சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கு, அதுக்கு காரணம் annamalai ன்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. ஏன்னா இதே பிஜேபி கூட்டணியில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் இருக்காங்க, அந்த கட்சி இருக்குது, டிடிவி தினகரன் இருக்கார், அப்புறம் வந்து கிருஷ்ணசாமி இருக்கார், இந்த மாதிரி கட்சிகளுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு கூட்டம் இருக்குல்ல, ஜி கே வாசன் இருக்கார். ஸோ இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குல்ல. இப்போ இந்த செல்வாக்கெல்லாம் சேர்ந்து தானே பத்து சதவீதம். இப்போ இதில் எங்கே இந்த Annamalai முயற்சி பண்ணி பத்து சதவீதம் கொண்டு வந்துட்டார். ஸோ அதனால் அதுவும் வந்து ஒரு ஃபேக்கான ரிப்போர்ட்டு தான். இவங்க யாருமே இல்லாமல் Annamalai மட்டும் பிஜேபி மட்டும் தனியாக நின்று இருந்ததுன்னா வண்டவாளம் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆக மொத்தம் இது வந்து பெரியார் மண் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்கிறோம். அடுத்த முறை தேர்தலுக்கு இந்த எக்ஸிட் போல் வந்ததுன்னு வைங்களேன், யாருமே நம்ப மாட்டாங்க. அப்படி ஒரு ஃபேக்கான வேலையை பணத்தை வாங்கிட்டு பண்ணிவிட்டாங்க. அதுக்காக கண்ணீர் விட்டு அழுதாலாம் இங்கே யாருமே மன்னிக்க மாட்டாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்திய அளவில் மீண்டும் மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்கும் modi அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இனிமேலாவது இந்த மத அரசியலை விட்டுட்டு மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. செஞ்சிங்கன்னா உங்களை கொண்டாடுவதற்கு இவர்கள் தயாராக இருப்பார்கள். ஏன்னா வேற்றுமை ஒற்றுமை தான் இந்தியா. அதை நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எல்லா மதமும் இங்கே வந்து அவங்கவுங்க நியாயங்களோடு நடந்துக்கணும். அதற்கான சுதந்திரத்தையும் நம்ம கொடுக்கணும். இப்போ துபாய் மாதிரி முஸ்லீம் கண்ட்ரிகள்லேயே என்ன சொல்கிறாங்க, நல்லா அழகாக வந்து நீங்கள் கோயில் கட்டுங்க, வாங்க கும்பிடுங்க, அங்கே கிருஷ்ணர் கோயில் இருக்குது, சாய்பாபா கோயில் இருக்குது, இது இப்போ ஒரு கோயில் ஒன்று கட்டியிருக்கிறாங்க அபுதாபியில், பிரமாதமான கோயில், எல்லாரும் வாங்க கும்பிடுங்க, பிரச்சனை இல்லாமல் போங்கங்கிறாங்கல்ல. அந்த பெருந்தன்மை ஏன் இங்கே நமக்கு வரமாட்டேங்குதுங்கிறது தான் நம்முடைய கேள்வி. அதனால் மத அரசியலை தூக்கி ஓரமாக வச்சுட்டு மக்களுக்கு நல்லது பண்ணும், அதுவும் அந்த அடித்தட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைங்க. அதானி அம்பானியும் வாழ்ந்துட்டு போகட்டும், தொழிலதிபர்கள் இல்லைன்னா நாடு இல்லை. ஆனால் ஒரே அடியாக கொண்டு போய் அவங்களுக்கு முட்டு கொடுக்காம ஏழை எளிய மக்கள் அவங்களுடைய விலைவாசி உயர்வு, வரி சுமை, அநியாயத்துக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி, ரோட்டில் நடந்து போனால் வரி, உக்காந்தா வரி, இதையெல்லாம் குறைச்சி ஏழை மக்கள் முகத்தில் புன்சிரிப்பை கொண்டு வாங்க. நிச்சயமாக இன்னும் கூட ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஆண்டுட்டு போங்க, தப்பே கிடையாது. அப்புறம் முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன், ragul காந்தி இந்த தேர்தலில் அவருடைய உழைப்பு இருக்குல்ல, சாதாரணமானது கிடையாது. நடந்திருக்கார் நடந்திருக்கார் நடந்திருக்கிறாரு, அவ்வளவு எளிமையாக பழகியிருக்கிறாரு, எல்லாரையும் அரவணைச்சு. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு தொண்டர் கொடியை வச்சுட்டு நிற்கிறாரு, ஓடி வந்து அப்படி ragul காந்தியை கட்டி பிடிக்கிறாரு. ஐயோ தள்ளி நில்லுன்னு சொல்லாமல் அப்படியே அவரை வாரி அணைச்சிக்கிறாரு. தொண்டர் தானே அவர். அந்த அந்த எளிமை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து வரணும். அவரை பப்புன்னு கிண்டல் பண்ண இந்த கூட்டம் வந்து இன்றைக்கி எப்போ எவ்வளோ பெரிய ஆளு பண்ணின்னு கேட்குற இடத்துக்கு வந்துட்டார். பப்பு வந்து பப்புலாம் கிடையாது, அவர் வந்து கெத்து.